ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி சூப்பரான ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபேமிலியோட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலி குவார்ட்டர்ஸ் இருக்குது, ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போய் அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியோட ஒரு சேஞ்சஸ்க்கு வெளியூரில் போய் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாபை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Swami Vivekananda medical college hospital and research institute அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா திருச்செங்கோட் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய க அட்ரஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்னைக்கு இன்டர்வியூ, அதே மாதிரி எந்த டைமிங்கில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. நர்சிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட், பிஎஸ்சி எம்எஸ்சி முடித்தவங்க, ஃபைவ் டு டென் இயர்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஹெச்ஆர் அசோசியேட் கேட்டிருக்காங்க. எம்பிஏ முடித்தவங்க, ஹெச்ஆரை வந்து டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணவங்க, மேல் அண்ட் ஃபீமேல் போத் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மஸ்ட் கேட்டிருக்காங்க. டிஃபார்ம் முடித்தவங்க, அப்படி இல்லை பிஃபார்ம் முடித்தவங்க கூட ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஆடியோலஜிஸ்ட் கேட்டிருக்காங்க. B S C audiologist male and female both apply பண்ணிக்கலாம். ஓடி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி முடித்தவங்க, ஓடி ஏடி ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் தான். எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Should stay in has hostel சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தங்கணும் கண்டிப்பாக. பாய்ஸ் ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் டென்த்து முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. Male candidate tenth and twelfth என்ன முடிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். வார்ட் பாய் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து என்ன முடிச்சிருந்தீங்கனாலும் அந்த ஜாபுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓபி செக்ரட்டரி கேட்டிருக்காங்க. எனி ஃபார்மஸ் டிகிரி முடிச்சிருந்தா ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அட்மின்மே கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க male and female both apply பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். எனி டிகிரி முடித்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கேன்டீனுக்கு ஃபுட் சப்ளையர்ஸ் கேட்டிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து முடித்தவங்க மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க.
ஆம்புலன்ஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் தான். டென்த்து டுவெல்த்து நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. கேர்டேக்கர் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். டென்த்து டுவெல்த்து நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஜாப் டீட்டெயில்ஸும் பார்த்துட்டோம். ஸோ அவங்க சைடில் கொடுக்குற பெனிஃபிட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஃபுட் அண்ட் அக்கமடேஷன், ஓகேங்களா? ஸோ உணவும் தங்குமிடமும் இலவசம் சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி குவார்ட்டர்ஸ் அவைலபிள். குடும்பத்தோடு நீங்கள் ஷிஃப்ட் ஆகி அங்கே போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலி குவார்ட்டர்ஸ்மே வந்து அவங்க கொடுக்குறாங்க. Free medical facility in our hospital. So உங்களுக்கு ஏதாவது மெடிக்கலாக தேவை அப்படின்னா அதுவுமே ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிறாங்க. டே கேர் ஃபெசிலிட்டி, உங்களுடைய குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்குமே டே கேர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ இதை விட ஒரு சூப்பரான ஜாப் வேறு என்ன இருக்க முடியும்? கண்டிப்பாக எல்லாரும் மிஸ் பண்ணாமல் இந்த ஜாபை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, nine double four double three one six five two one, nine eight four three two three four five two six அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட், ஃபோட்டோ, ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.